வணக்கம். கருளியன் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் குடும்பஸ்தரின் கண்ணில் மிளகாய்த்தூள் வீசி கூரிய ஆயுதத்தால் தாக்குதல். இலங்கையில் அரிசி தட்டுப்பாடு விலை அதிகரிக்கும் சாத்தியம். தேங்காய் தட்டுப்பாட்டிற்கு தீர்வு யாழில் முன்னெடுக்கப்படவுள்ள நடவடிக்கை. தீவிரமடையும் மத்திய கிழக்கு போர் பதற்றம், இலங்கை ரூபாவின் பெறுமதிக்கு ஆபத்து. தயார் நிலையில் இலங்கையின் விமான நிலையங்கள் வெளியான விசேட அறிவிப்பு. மூச்சு திணறலில் உயிரிழந்த எட்டு மாத குழந்தை யாழில் பரிதாபம். தேடப்படும் இஷாரா செவ்வந்தி தொடர்பில் அரசாங்கம் வெளியிட்ட தகவல். மானிப்பாய் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கட்டுடை பகுதியில் நேற்று தினம் குடும்பஸ்தர் மீது கூரிய ஆயுதத்தால் தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த குடும்பஸ்தர் பிள்ளைகளை பாடசாலையில் விட்டுவிட்டு திரும்பிக் கொண்டிருந்த வேளை ஒரு மோட்டார் சைக்கிளில் முகங்களை மறைத்தவாறு வந்த இருவர் குறித்த குடும்பஸ்தரின் கண்ணினுள் மிளகாய் தூளை வீசியுள்ளனர். அதன் பின்னர் அவர் மீது கூரிய ஆயுதத்தால் தாக்குதல் மேற்கொண்டு விட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். பின்னர் படுகாயமடைந்த குறித்த நபர் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதுகுறித்து மானிப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. மானிப்பாய் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சந்தையில் சம்பா, கீரிச்சம்பா மற்றும் சிவப்பு பச்சை அரிசி ஆகியவற்றுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு அங்காடிகள் பலவற்றில் சம்பா மற்றும் கீரி சம்பா ஆகிய அரிசிகள் கிடைக்காததால் நுகர்வோர் கடுமையான சிரமங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். சிறு அரிசி ஆலைகளினால் சந்தைக்கு கிடைக்கப்பெறும் அரிசியின் இருப்பு தீர்ந்துவிட்டதால் இவ்வாறான பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் பாரிய அளவிலான அரிசி ஆலைகளை வைத்திருக்கும் வியாபாரிகளிடமிருந்து கடந்த நாட்களில் சந்தைக்கு குறைந்த அளவிலான அரிசியை கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சிறிய அளவிலான அரிசி வியாபாரிகள் சந்தைக்கு வெளியிடும் அரிசி இருப்பு தீர்ந்ததால் பெரிய அளவிலான அரிசி வியாபாரிகள் சந்தையில் அரிசி விலையை அதிகரிக்க தயாராகி வருவதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. வடக்கு தென்னை முக்கோண வலயத்திற்கான நடவடிக்கைகளின் ஆரம்பமாக டிசம்பருக்குள் ஆறு லட்சத்து ஐம்பதாயிரம் தென்னைகளை இலவசமாக வழங்க ஏற்பாடு செய்துள்ளதாக தென்னை பயிற்சிகை சபையின் கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் மற்றும் முல்லைத்தீவு பிராந்திய முகாமையாளர் ஈஸ்வரன் சற்குணன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே குறித்த விடயத்தை தெளிவுபடுத்தியுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு மொத்த உற்பத்தியில் நான்காயிரத்து இருநூறு மில்லியன் தேங்காயை உற்பத்தி செய்யும் நோக்குடன் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
இந்த வருடம் டிசம்பர் மாதத்துக்குள் ஆறு லட்சத்து ஐம்பதாயிரம் தென்னங்கன்றுகள் இலவசமாக வழங்கும் திட்டத்தில் எழுபத்தி இரண்டாயிரம் தென்னங்கன்றுகள் இதுவரை வழங்கப்பட்டுள்ளன. இரண்டு நடுகை திட்டம் மூலம் தென்னங்கன்றுகள் இலவசமாக வழங்கப்படுகின்றது எனவும் அவர் கூறியுள்ளார். தென்னை செய்கையில் வெள்ளை ஈர் சேதம் உள்ளிட்ட பூச்சிகளினால் ஏற்படும் பாதிப்புகளை கட்டுப்படுத்த தென்னை பயிர்ச்செய்கை சபை விசேட வேலைத்திட்டம் ஒன்றை ஆரம்பித்துள்ளது. இக்குறித்த திட்டத்தின் முதற்கட்டம் அடுத்த மாதம் பதினான்காம் தேதி யாழ்ப்பாணத்தை மையமாக கொண்டு ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தென்னை பயிர்ச்செய்கை சபையின் தலைவர் சுனிமல் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அனைத்து மாவட்டங்களிலும் தென்னை செய்கை வாரத்தை அறிவித்து வெள்ளை ஈர் தொல்லைக்கு அவசர நடவடிக்கையாக அதனை செயற்படுத்த முடிவு செய்துள்ளோம். அதன்படி இந்த திட்டத்தை ஜூலை பதினான்காம் தேதி நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்து தொடங்குவோம். வெள்ளை ஈ பிரச்சினைக்கு தீர்வாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள அனைத்து தென்னை மரங்களும் தண்ணீர் தெளிக்கப்பட்டு கழுவப்படும். இது ஒரு பெரிய அளவிலான நடவடிக்கை. ஆனால் தற்போது அதற்கு தேவையான மனித வளத்தையும் இயந்திரங்களையும் நாங்கள் தயார் செய்து வருகின்றோம் என்று அவர் கூறியுள்ளார். இதேவேளை அண்மை காலமாக நாட்டில் ஒரு தேங்காயின் விலை இருநூறுக்கும் மேல் காணப்பட்ட நிலையில் தற்போது குறைவடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. உலக சந்தையில் எரிபொருள் விலையுடன் இலங்கையின் எரிபொருள் விலையை சமநிலைப்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. இல்லையெனில் அந்நிய செலாவணி இருப்பு மற்றும் ரூபாவின் பெறுமதி வீழ்ச்சி உள்ளிட்டவற்றை இலங்கை சந்திக்க நேரிடும் என்று பொருளாதார ஆய்வாளர் தயநாத் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், உலக சந்தையில் எரிபொருள் விலையுடன் இலங்கையின் எரிபொருள் விலையை சமநிலைப்படுத்த வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது. எரிபொருள் விலை சமநிலைப்படுத்தப்படாவிட்டால் பின்னாட்களில் ஏனைய விளைவுகள் ஏற்படக்கூடிய ஆபத்து காணப்படுகின்றது. அத்தோடு ராஜதந்திர ரீதியிலும் திட்டமிடல்களை முன்னெடுக்க வேண்டும். குறிப்பாக இவ்வாறான நிலைமைகளினால் இலங்கையில் பொருளாதார மந்த நிலைமை ஏற்படக்கூடிய அபாயமும் காணப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் இவ்வாறானதொரு நிலைமை ஏற்படக்கூடும். எனவே பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய பொருளாதார மறுசீரமைப்புகளை முன்னெடுக்க வேண்டியது அவசியமானதாகும். எவ்வாறாயினும் இறக்குமதி கட்டுப்பாடுகள் இதற்கு பொருத்தமான தீர்வாக அமையாது. ஆனால் உலக சந்தையில் எரிபொருள் விலையுடன் இலங்கையின் எரிபொருள் விலை சமப்படுத்தப்படாவிட்டால் இறக்குமதிகள் இயல்பாகவே மட்டுப்படும். விலைகள் உயர்வடையும் போது அவற்றின் பாவனைகளும் படிப்படியாக குறைவடையும். எரிபொருள் விலை அதிகரிக்கும் பட்சத்தில் ஏனைய இறக்குமதிகளுக்கான செலவினை எரிபொருள் இறக்குமதியில் உள்ளடக்க வேண்டும். இவ்வாறான நிலைமையில் முறையான நிதி முகாமைத்துவம் இல்லாவிட்டால் அந்நிய செலாவணி இருப்பிலும் அது தாக்கத்தை செலுத்தக்கூடிய வாய்ப்புள்ளது. அதனை விடுத்து நேரடியாக இறக்குமதிகளினால் அந்நிய செலாவணி இருப்பிற்கு பாதிப்பு ஏற்படாது. காரணம், ஏற்றுமதி வருவாய், சுற்றுலாத்துறை வருவாய் உள்ளிட்ட சேவை ஏற்றுமதியூடாக கிடைக்கப்பெறும் டொலர்களே இறக்குமதிக்கும் பயன்படுகின்றன. ரூபாவின் பெறுமதியை பேணுவதும் இங்கு முக்கியத்துவம் வாய்ந்துள்ளதாகும். மாறாக ரூபாவின் பெறுமதி வீழ்ச்சியடைந்ததால் பணவீக்கம் அதிகரிக்கும் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
கட்டுநாயக்கா பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் இன்று அனைத்து விமான சேவைகளும் வழமை போல் இயங்கும் என இலங்கை சிவில் விமான போக்குவரத்து அதிகார சபை அறிவித்துள்ளது. தற்போதைய பிராந்திய சூழ்நிலைகள் காரணமாக சில விமானங்களில் பயண தாமதங்கள் ஏற்பட்டுள்ள போதிலும் திட்டமிடப்பட்ட அனைத்து விமானங்களும் வழமை போல் இயக்கப்படும் என சபை உறுதிப்படுத்தியுள்ளது. மேலும் கட்டார் மற்றும் மத்திய கிழக்கில் அதிகரித்து வரும் பதட்டமான சூழ்நிலையை தொடர்ந்து பயணிகள் விமான நிறுவனங்களின் எந்த ஒரு அவசர தரையிறக்க கோரிக்கைகளையும் பூர்த்தி செய்ய பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையம் மற்றும் மத்தளை விமான நிலையம் தயாராக இருப்பதாக சிவில் விமான போக்குவரத்து அதிகார சபை அறிவித்துள்ளது. இந்நிலையில் ஈரான் கட்டாரில் உள்ள அமெரிக்க இராணுவ தளம் மீது மேற்கொண்ட ஏவுகணை தாக்குதலை அடுத்து மத்திய கிழக்கு நாடுகளுக்கான ஐந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானங்கள் வேறு விமான நிலையங்களுக்கு நேற்று திருப்பி விடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் எட்டு மாதம் நிரம்பிய பெண் குழந்தையொன்று மூச்சு திணறலால் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சாவகச்சேரி மீசாலை கிழக்கு பகுதியைச் சேர்ந்த சாவகச்சேரி மீசாலை கிழக்கு பகுதியைச் சேர்ந்த பெண் குழந்தையொன்றை இவ்வாறு உயிரிழந்துள்ளது. இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த குழந்தைக்கு ஏற்கனவே ஆஸ்துமா நோய் உள்ளது. பெற்றோர் குழந்தையை அழைத்து கொண்டு நேற்றைய தினம் பூநகரிக்கு சென்ற வேளை மூச்சு எடுப்பதற்கு குழந்தை சிரமப்பட்டது. இந்நிலையில் பெற்றோர் குழந்தையை பூநகரி வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை வைத்தியர்கள் குழந்தையை கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு மாற்றினர். பின்னர் குழந்தை அங்கிருந்து யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இருப்பினும் சிகிச்சை பலனின்றி இன்று அதிகாலை குழந்தை உயிரிழந்துள்ளது. குழந்தையின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். கனிமுல சஞ்சீவ கொலை குற்றம் சாட்டப்பட்டுள்ள இஷாரா செவந்தி நாட்டை விட்டு தப்பிச் சென்றமைக்கான ஆதாரங்கள் இதுவரை கிடைக்கவில்லை என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்துள்ளார். இந்த கொலை சம்பவம் தொடர்பாக குற்றப்புலனாய்வு பிரிவு முறையான விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நேற்றிரவு ஒலிபரப்பான நிகழ்ச்சியில் பங்கேற்ற போது அமைச்சர் ஆனந்த விஜயபாலா மேற்கண்டவாறு கூறியுள்ளார். எங்களுக்கு கிடைத்த தகவல்களுக்கு அமைய அவர் நாட்டை விட்டு தப்பிச் சென்றதாக தெரியவில்லை. இச்சம்பவம் தொடர்பாக அனைத்து தகவல்களும் கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர்கள் மூலம் வெளியானதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார்.